நாகர்கோவிலில் சாலையோரம் நடந்து சென்றபோது மோட்டார் சைக்கிள் மோதி ஓய்வு பெற்ற அரசு ஊழியர் பலி. கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் ஒழுகினசேரி பகுதியைச் சேர்ந்தவர் மாரியப்பன், வயது 67. இவர் புள்ளியியல் துறையில் உதவி இயக்குநராக பணியாற்றி ஓய்வு பெற்ற அரசு ஊழியர் ஆவார். மாரியப்பன் நேற்று மாலையில் வீட்டிருகே உள்ள கடைக்கு தோசை மாவு வாங்குவதற்காக சென்றுள்ளார். பின்னர் அவர் தோசை மாவு வாங்கிவிட்டு சாலையோரமாக வீட்டிற்கு நடந்து சென்று கொண்டிருந்தார். அப்போது அந்த வழியாக வந்த மோட்டார் சைக்கிள் ஒன்று எதிர்பாராதவிதமாக மாரியப்பன் மீது மோதியது. இதில் மாரியப்பன் தூக்கி வீசப்பட்டு, தலை மற்றும் உடல் பாகங்களில் பலத்த காயம் ஏற்பட்டு சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக இறந்தார். இதனிடையே விபத்தை ஏற்படுத்திய வாலிபர் மோட்டார் சைக்கிளை அங்கேயே விட்டுவிட்டு தப்பி ஓடினார். தொடர்ந்து இதுகுறித்து தகவல் அறிந்த நாகர்கோவில் போக்குவரத்து பிரிவு போலீசார் சம்பவ இடம் விரைந்து வந்து பிணமாக கிடந்த மாரியப்பனின் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக ஆசாரிப்பள்ளம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். தொடர்ந்து இந்த விபத்து குறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.